அனைவருக்கும் வணக்கம். உழைப்பே மூலதனம். ஒரு நந்தபூர் என்ற ஊரில் அருளப்பவர் என்பவர் இருந்தார். அவர் விவசாயம் செஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய வேலை வந்துச்சு. அவங்க மூன்று பிள்ளைகளையும் கூப்பிட்டு, ஃபஸ்ட்டு பிள்ளை பேர் வளவன், அமுதா, எழிலன், மூன்று பிள்ளைகளையும் கூப்பிட்டு, நான் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு செல்ல போகிறேன், எனக்கு நான் 50,000, ஆளுக்கு 50,000 பணம் கொடுக்குறேன், நான் வந்தோடனே திருப்பி என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி அவங்க அப்பா கொடுத்துட்டு போகிறாங்க. வளவன் சொல்கிறான், நம்ம திறமை எடைப்படவே இந்த காசை நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்கன்னு வளவன் சொல்கிறான். அமுதா சொல்கிறா, நானும் அப்படி தான் நினைக்கிறேன்னு அமுதா சொன்னோடனே லாஸ்ட்டாக இருக்க எழிலன் சொல்கிறான், இந்த காசை பத்திரமா வச்சுக்க தெரியுதானே அப்பா செக் பண்ணுறதுக்காக இந்த காசை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எழிலன் சொல்கிறான். வளவன் போய் ஒரு நிலத்தை குத்தகைக்கு வாங்கி அதில் விவசாயம் செஞ்சு, அந்த விவசாயம் செஞ்ச காய்கறிகள்லாம் எடுத்துகிட்டு போய் சந்தையில் போட்டு விற்று அந்த காசை இன்னும் பல மடங்காக இரண்டு மடங்காக ஆக்கிட்டான். அமுதா என்ன பண்ணுறான்னா, கால்நடைகளை வாங்கி அதில் இருக்க பாலை விற்று கொஞ்சம் காசு சம்பாரிச்சிடுறா. மீதி இருக்க பாலை வெண்ணெயை போட்டு அதுலேயும் விற்று காசு சம்பாரிச்சிடுறா. லாஸ்ட்டாக இருக்க எழிலன் மட்டும் பேங்க்கில் போய் பணப்பெட்டியில் போட்டு அவங்க அப்பா வந்தோடனே எடுத்து கொடுக்கலான்னு போய் பணப்பெட்டியில் போடுறான். அவங்க அப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. அப்போ வளவனை கூப்பிட்டு நான் கொடுத்த காசு எங்கன்னு சொல்லி கேட்ட உடனே, நான் இந்த காசை விவசாயம் செஞ்சு இரண்டு மடங்காக ஆக்கிட்டேன்ப்பா, இந்தாங்கப்பா 50,000, அவங்க கொடுத்த 50,000மும் கொடுத்துட்றான். இவன் சம்பாரிச்ச 50,000மும் கொடுத்துட்டு, இந்தா நீயே வச்சுக்கோ, இன்னும் கொஞ்சம் விவசாயத்தை மேலே கொண்டு வான்னு சொல்லி வளவன்ட்டே அந்த காசை கொடுத்துட்றாங்க. அமுதா, நான் கால்நடைகளை வாங்கி பால் கறந்து விற்று அது கொஞ்சம் காசு வாங்கி சம்பாரிச்சிட்டேம்மான்னு சொல்லி அவ சம்பாரிச்ச 50,000 கொடுத்து அவங்க அப்பா கொடுத்த 50,000 கொடுத்துட்றா. இன்னும் கொஞ்சம் கால்நடைகளை மேலே கொண்டு வான்னு சொல்லி அமுதா கிட்டே கொடுத்துட்றாங்க. எழிலனை கூப்பிட்டு நீ நான் கொடுத்த காசு எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் இந்த மாதிரி பணப்பெட்டியில் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் வந்து கொடுக்குறேன் அவங்க அப்பாட்ட. இந்த காசை வச்சு முன்னேறத்துக்காக தான் உங்கள்கிட்ட நான் கொடுத்தேன். இல்லை, உனக்கு இந்த காசை வச்சு முன்னேற தெரியல, என் கூட கொஞ்ச நாள் வந்து விவசாயம் செய்யின்னு அவங்க அப்பா எழிலன்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மள்ட்ட கொடுக்குற காசை வச்சு வாழ்க்கையில் முன்னேற கற்றுக்கணும்.